உங்களுக்கு ஆறு நிமிடங்கள் கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளரவர்களே இன்றைய தலைப்புக்குள் நாளைய தமிழர்களின் ஒரு திருநாள் பற்றிய பதிவை மேற்கொள்ள விரும்புகிறேன் தமிழர்களின் வாழ்வில் மாவீரர் நாள் ஒரு புனித நாள் தமிழினத்தின் இருப்புக்காக தமது இன்வீரை ஈகம் செய்த உன்னதமானவர்களை தமது நெஞ்சத்தின் நினைவாலயத்தில் தமிழர்கள் நினைவு கூறும் நாள் தமிழர் நிலம் சுதந்திர தாகம் கொண்டு எழுச்சி கொள்ளும் மகத்தான நாள் தமிழர் மண்ணின் விடிவிற்காகவும் தமிழர் விடுதலைக்காகவும் தமது இன்னுயிரை ஈகம் செய்த கம்மினிய வீரர்களை தமிழர் தம் இதய கோயில்களில் தம் நெஞ்சுருகி பூசிக்கும் திருநாள் தமது உன்னதமான உயிருக்கும் மேலாக தமது தேசத்தின் விடுதலையை அதி உன்னதமாக நேசித்து அந்த உயரிய லட்சியத்திற்காக சாவை தழுவிக்கொண்ட மாவீரர்களை தமிழர்கள் போற்றி வணங்கும் நன்னாள் தமிழர் நிலம் விடுதலை பெற்று தமிழ் மக்கள் சுதந்திரமாக தன்மானத்துடன் வாழ வேண்டுமென்ற சத்திய லட்சியத்திற்காக மடிந்த எமது தன்மான வீரர்களை தமிழர்கள் தம் நெஞ்ச பசுமையிலே நிறுத்தி கொள்ளும் தேசிய நாள் ஆயிரம் ஆயிரம் அக்கினி பூ பந்துகளாக நட்சத்திரங்களாக எரிந்து எமது விடுதலைவானை அழகுபடுத்தி அலங்கரித்து நிற்கும் எமது சுதந்திர சிற்பிகளை நினைவுகூரும் புனித நாள் இந்த உலகத்தை துறந்து இளமையின் இனிமையான உணர்வுகளை துறந்து சாதாரண வாழ்வின் சகலவற்றையும் துறந்து தமிழ் மக்களுக்காகவும் அவர்களின் உயிர் வாழ்வுக்காகவும் தமது உன்னதமான உயிர்களை உவந்தளித்த உத்தமர்களுக்கு தமிழர்கள் சிரம்தாழ்த்தி வணக்கம் செலுத்தும் நாள் சுயநல இன்பங்களை துறந்து பொதுநல லட்சியத்துக்காக போராடி வாழ்ந்து அந்த சத்திய லட்சியத்துக்காக சாவை தழுவிய உத்தமர்களை தமிழர்கள் நினைவுகூறும் புனித விடுதலை என்பது வாழ்வின் அதி உயர்ந்த விழுமியம் அந்த விழுமியத்தை லட்சியமாக வரித்து அதற்காக வாழ்ந்து போராடி அதற்காகவே மடிந்த எமது வீரர்களை மகத்தான மனித புரவிகள் அவர்களது வாழ்வும் வரலாறும் எமது வீர விடுதலை காவியத்தின் உயிர் வரிகள் எமது மாவீரர்களின் வீரம் சரிந்த போராட்ட வாழ்வையும் அவர்களது ஒப்பெற்ற தியாகங்களையும் அற்புதமான அர்ப்பணிப்புகளையும் நெஞ்சில் நிறுத்தி நினைவுகூறும் இத்திருநாள் தமிழர்களின் வரலாற்றில் புனித நாள் நீங்காத நினைவுகளாக எம்மோடு ஒன்றிக் விட்ட உணர்வுகளாக காலத்தால் சாகாது என்று மம்முள் உயிர் வாழும் இம்மாவீரர்களை கௌரவிப்பதில் தமிழர் தாயகம் பெருமை கொள்கிறது மாவீரர் நினைவாக ஈகச் சுடரை ஏற்றும் பொழுது அந்த எரியும் சுடரில் அந்த தீ நாக்குகளின் அபூர்வ நடனத்தில் அந்த அற்புதமான படிமத்தில் தமிழர்கள் தங்களுக்காக ஈகம் புரிந்த பிள்ளைகளின் தரிசனத்தை காண்கின்றார்கள் அக்னியாக பிரகாசித்தபடி ஆயிரம் ஆயிரம் மனித தீபங்கள் நெருப்பு நதி போல ஒளிகாட்டி வழிகாட்டி செல்லும் ஒரு அதிசய காட்சி ஒவ்வொரு தமிழர் மனத்திரையிலும் திடீரென தோன்றி மறையும் மானிடத்தின் விடுதலைக்காக மாபெரும் தியாகங்கள் புரிந்த வரலாற்று பெருமை கொண்டவர்கள் மாவீரர்கள் மாவீரர்களை புனிதர்களாகவே தமிழர்கள் கௌரவிக்கிறார்கள் தாய்நாட்டின் விடுதலை என்ற பொதுமையான பற்றுணர்வால் ஈர்க்கப்படும் அவர்கள் தமது தனிமையான பற்றுக்களையும் பாச உறவுகளையும் துறந்து விடுகிறார்கள் சுயவாழ்வின் சுகபோகங்களை கைவிட்டு பொதுவாழ்வின் விழுமியத்தை தழுவி கொள்கிறார்கள் அந்த பொதுவான லட்சியத்திற்காக தமது சொந்த வாழ்வையும் அர்ப்பணித்தவர்கள் இது ஒரு புனிதமான துறவரமாகும் இந்த புனித துறவரத்திற்கு இலக்கணமாக விளங்கும் மாவீரர்களை தமிழர்கள் புனிதர்களாகவே பூசிக்கிறார்கள் தமிழர்களின் வீர சுதந்திர வரலாறு இந்த மாவீரர்களின் இரத்தத்தால் எழுதப்பட்டிருக்கிறது இவர்களது இறப்புக்கள் அர்த்தமற்ற இழப்புக்கள் அல்ல இந்த வீரர்களின் சாவுகள் எமது சரித்திரத்தையை இயக்கும் உந்து சக்தியாக தமிழர் போராட்டத்தின் உயிர் மூச்சாக தமிழர்களின் உறுதிக்கு உத் உறுதிக்கு அளிக்கும் ஊக்கு சக்தியாக அமைந்துவிட்டது இந்த மாவீரர்கள் காலத்தால் சாகாத சிரஞ்சீவிகள் சுதந்திர சிற்பிகள் எமது மண்ணிலே ஒரு மாபெரும் விடுதலை எழுச்சிக்கு வித்திட்டு சென்ற வீரமரவர்கள் எமது இனத்தின் சுதந்திரத்திற்காக பாதுகாப்பிற்காக தமது இன்னுயிரை அர்ப்பணித்துள்ள இந்த மகத்தான தியாகிகள் காலங்காலமாக எமது கோவிலில் பூசிக்கப்பட வேண்டியவர்கள் ஒரு விடுதலை வீரன் சாதாரண வாழ்க்கையை வாழும் ஒரு சாதாரண மனித புறவி அல்ல அவன் ஒரு லட்சியவாதி ஒரு உயரிய லட்சியத்திற்காக வாழ்பவன் மற்றவர்களின் விடிவுக்காக விமோசனத்திற்காக வாழ்பவன் சுயநலமற்ற பற்றற்ற அவனது வாழ்க்கை உன்னதமானது அர்த்தமானது சுதந்திரம் என்ற உன்னத லட்சியத்திற்காக அவன் தனது உயிரையும் அர்ப்பணிக்க துணிகிறான் எனவே விடுதலை வீரர்கள் அபூர்வமான மனித புறவிகள் அசாதாரணமான புறவிகள் ஒரு விடுதலை வீரனின் சாவு ஒரு சாதாரண மரண நிகழ்வு அல்ல அந்த சாவு ஒரு சரித்திர நிகழ்வு ஒரு உன்னத லட்சியம் உயிர்வரும் அற்புதமான நிகழ்வு உண்மையில் ஒரு விடுதலை வீரன் சாவதில்லை அவன் உயிராக இயங்கி வந்த லட்சிய நெருப்பு என்றுமே அணைந்து விடுவதில்லை அந்த லட்சிய நெருப்பு ஒரு வரலாற்று சக்தியாக மற்றவர்களை பற்றி கொள்கிறது ஒரு இனத்தின் தேசிய ஆன்மாவை தட்டி எழுப்பி விடுகிறது இரும்பையொத்த லட்சிய உறுதியுடன் எதையும் தாங்கும் இதயத்துடன் சாவுக்கஞ்சா வீரத்துடன் சாவை தழுவியவர்கள்தான் இந்த மாவீரர்கள் இவர்களுக்காக இந்த மண்ணிலே அம்பாறை மாவட்டத்தில் கஞ்சி குடிச்சாறு மாவீர தொழிலும் இல்லம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தரவை தாண்டியடி மாவடி கல்லடி துயிலுமில்லங்கள் திருவோணமலை மாவட்டத்தில் ஆலங்குளம் பெரியகுளம் தியாகவனம் உப்பாறு துயிலுமில்லங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளியவளை முள்ளிவாய்க்கால் வன்னிவிழாங்குளம் ஆலங்குளம் அலம்பில் தேவிபுரம் வட்டுவாகல் நந்திக்கடல் மணலாறு ஜீவன்முகாம் டேடிமுகாம் துயிலுமில்லங்கள் வவுனியா மாவட்டத்தில் ஈச்சங்குளம் துயிலுமில்லம் மன்னார் மாவட்டத்தில் ஆட்காற்றி வழி துயிலுமில்லங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம் தேராவில் முழங்காவில் துயிலுமில்லங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கோப்பாய் கொடிகாமம் உடுத்துறை சாட்டி திக்கம் எல்லங்குளம் மாவீர துயிலுமில்லங்கள் என்றும் அவர்களுடைய வணக்கத்துக்குரிய இடங்களாக இருக்கின்றன இந்த இடங்களில் அவர்கள் தங்களுடைய வணக்கங்களை செலுத்தவும் அவர்களுடைய நினைவுகளை செலுத்தவும் மிக முக்கியமான நாளாகும் நிறைவு செய்கிறேன்